வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு ஆதரவாக செயற்பட்டு தமிழர்களுக்கு இந்தியா துரோகம் இழைக்கக் கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீரர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் அடுத்த அமர்வு டிசம்பர் மாதம் நடைபெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட்டவர்களுக்கு எதிராக அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, ரோஷான் ரணசிங்க, பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளனர். மாத்தறை திக்வெல்ல பகுதியில் உள்ள கால்நடை வைத்தியர் அலுவலகத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாத்தளை பொது வைத்தியசாலையில் வைத்தியர் என்ற போர்வையில் செயற்பட்ட போலி வைத்தியர் ஒருவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உக்ரைனுக்கு நிலக்கனி வெடிகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு ஆதரவாக செயற்பட்டு தமிழர்களுக்கு இந்தியா துரோகம் அளிக்க கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்களின் ஒப்புதலுடன் நிறைவேற்றுவதாக காண்பிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கும் நிலையில் இந்தியா அதற்கு ஆதரவளித்து வரலாற்று தவறை செய்யக்கூடாது என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்படி கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் இந்தியா தலையீடுகளை செய்ததன் விளைவாகவே இந்திய இலங்கை ஒப்பந்தம் உருவானது. குறித்த ஒப்பந்தத்தில் சமஷ்டிக்குரிய குணாம்சங்களும் காணப்படுகின்றன. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மலினப்படுத்தும் தமிழ் மக்களுடைய சமஷ்டி கோரிக்கையினை செயலிழக்க செய்வதற்கும் பதிமூன்றாம் திருத்தம் கொண்டுவரப்பட்டது. பதிமூன்றாம் திருத்தம் என்பது ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களை வலிந்து திணிக்கும் ஒரு முறையாகும். அதன் காரணமாகவே நாங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை நிராகரிக்கின்றோம். அதற்காக நாங்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நிராகரிக்கவில்லை.
அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த நிலையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வடகிழக்கு மாகாணங்களிலும் ஆசனங்களை பெற்றுள்ளது. வழக்கமாக அரச ஆதரவு வாக்குகளின் அடிப்படையிலேயே அவர்களுக்கு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. அது தமிழ் தேசியத்திற்கு எதிரான வாக்குகள் அல்ல. புள்ளி விவரங்கள் அதனை மிக தெளிவாக காண்பிக்கின்றன. அவ்வாறு பெற்றுக்கொண்ட ஆசனங்களையும் வைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்க ஒற்றையாட்சியை மையப்படுத்திய புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்க உள்ளார். தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகள் ஒன்றிணைந்து அதனை எதிர்த்தாலும் கூட வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியானது தனது பிரதிநிதித்துவங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு குறித்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்று உள்நாட்டிலும் சர்வதேசத்திற்கும் காண்பிக்க உள்ளார்கள். இந்த விடயத்திற்கு இந்தியா ஆதரவு வழங்கக்கூடாது. அனுர தலைமையிலான அரசாங்கத்தின் ஒற்றையாட்சியை மையப்படுத்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு தமிழ் மக்களை நடுத்தெருவில் விடுகின்ற செயற்பாட்டிற்கு துணை போய் வரலாற்று தவறை இழைத்துவிடக் கூடாது என்பது எமது கோரிக்கையாகும். எம்மை பொறுத்தவரையில் நாம் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு யோசனையை முன்வைக்கின்ற போது அதனை மையப்படுத்தி பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாராகவே உள்ளோம். குறிப்பாக எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியதை போன்று தமிழ் மக்கள் பேரவையின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை மையப்படுத்தியதாக அந்த கலந்துரையாடல் ஆரம்பமாகினால் அதில் பங்கேற்பதற்கு நாம் தயாராகவே இருக்கின்றோம். அதே நேரம் பொறுப்புக்கூறல் விடயத்தினை முன்னெடுப்பதற்கு நாம் இந்த சந்தர்ப்பத்தினை சரியானதொரு தருணமாகவே பார்க்கின்றோம். இந்தியா இந்த விடயத்தில் நேரடியாக ஈடுபடுவதற்கு நெருக்கடியான நிலைமைகள் காணப்படுமாக இருந்தால் நிச்சயமாக மூன்றாவது தரப்பை மையப்படுத்திய நகர்வுகளை மேற்கொள்வதற்கான ஒத்துழைப்புகளை வழங்குவது பொருத்தமானதாக இருக்கும். ராஜபக்ஷக்களும் இனவாதிகளும் தென்னிலங்கையில் பலமிழந்து போயுள்ள நிலையில் இலங்கையில் நடந்த மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமானமற்ற சட்டமீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறுவதற்கு சர்வதேச குற்றவியல் நீதி விசாரணையை முன்னெடுப்பது அவசியமாகும். அதன் மூலமாகவே நியாயமானதொரு நீதி நிலைநாட்டப்படும். தற்போதைய நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சாட்சியங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஏதுநிலைகள் காணப்பட்டாலும் அவற்றை கட்டுறுத்தி அடுத்த கட்டமாக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான எந்த ஒரு சூழல்களும் காணப்படவில்லை. ஆகவே சாட்சியங்கள் திரட்டப்பட்டு அதற்கான ஆதாரங்கள் வலுவாக்கப்பட்டு அடுத்த கட்ட விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு இந்தியா பகிரங்கமான ஒத்துழைப்புகளை வெளியிட முடியாது போனாலும் கூட எதிர்மறையான பிரதிபலிப்புகளை செய்யாது இருக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளோம். எமது கருத்துக்களை உயர்ஸ்தானிகர் செவிமடுத்துக் கொண்டதோடு அடுத்த கட்டமாக மேற்படி விடயங்களை ஆராய்வதாகவும் குறிப்பிட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீரர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது.
ஈழத் தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீரர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. இந்த மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான கார்த்திகை இருபத்தி ஏழாம் நாள் மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த நாளில் தமிழ் மண்ணுக்காய் மரணித்த மாவீரர்களுக்கு அகவணக்கம் செலுத்தி ஈகை சுடர் ஏற்றப்படும். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கோப்பாய் மற்றும் கொடிகாமம் எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்லங்களின் காணிகளை ஸ்ரீலங்கா படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் கார்த்திகை இருபத்தி ஏழில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக குறித்த துயிலும் இல்லங்களுக்கு அருகிலுள்ள காணிகள் துப்புரவு செய்யப்பட்டு நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு அலங்கரிக்கும் செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் தமிழின விடுதலைக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாள் முதல் நாள் நிகழ்வு வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினரால் ஏற்பாடு செய்யப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகளுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாணம் தீவகத்தில் அமைந்துள்ள சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் தமிழின விடுதலைக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பத்தாவது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார்.
பத்தாவது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இன்றைய நாள் இடம்பெற்றது. இந்த நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக கலாநிதி அசோக சப்புமல் ரன்வல தெரிவு செய்யப்பட்டார். அதன் பின்னர் அவர் சபையில் ஆற்றிய உரையில் எதிர்க்கட்சித் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபைக்கு அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் அடுத்த அமர்வு டிசம்பர் மாதம் நடைபெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் அடுத்த அமர்வு டிசம்பர் மாதம் நடைபெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் பத்தாவது நாடாளுமன்ற அமர்வு இன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமானது. அதன் பின்னர் அரசாங்கத்தின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பான விளக்கமான கொள்கை பிரகடனத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் முன்வைத்தார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையை தொடர்ந்து நாடாளுமன்றத்தை அடுத்த அமர்வுக்காக டிசம்பர் மாதம் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது வரை ஜனாதிபதி ஒத்திவைத்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட்டவர்களுக்கு எதிராக அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் மதுவரி சட்டத்தை மீறி மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்க தீர்மானித்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உத்தரவிடுமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட்டவர்களுக்கு எதிராக அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கண்டியைச் சேர்ந்த மதுபான சில்லறை வர்த்தகர்களான சாமர சம்பத் அபேசகர மற்றும் என் ரவிச்சந்திரன் ஆகியோர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் நிதி அமைச்சருமான ரணில் விக்ரமசிங்க, மதுவரி திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி, நிதி அமைச்சின் செயலாளர் அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட முப்பத்து ஒன்பது பேரின் பெயர்கள் பிரதிவாதிகள் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் முதல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் நாள் வரையிலான காலப்பகுதியில் பிரதிவாதிகள் மதுவரி சட்டத்தை மீறி பல மதுபான உரிமங்களை வழங்கியுள்ளனர் என்று மனுதாரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மதுவரி சட்ட விதிகளை தவிர்த்து தன்னிச்சையாகவும் அநீதியான முறையிலும் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். இதன் கீழ் கடந்த அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவரது உறவினர்கள் மற்றும் நெருங்கிய சகாக்கள் மதுபான உரிமங்களை பெற்றுள்ளனர். அதே நேரம் முறையான வெளிப்படைத்தன்மையின்றி உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுச் சட்ட நடைமுறைகளின்படி அரசாங்கத்திற்கு குறித்த மதுபான அனுமதி பத்திரம் வழங்கும் நடவடிக்கையின் போது ஒருவரிடமிருந்து பதினைந்து மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. எனினும் சட்டவிரோதமான முறையில் இந்த மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியதன் மூலம் கணிசமான அளவு வருமானத்தை அரசாங்கம் இழந்துள்ளதாகவும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் முதல் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் முதல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் நாள் வரையில் சட்டவிரோதமான முறையில் வழங்கப்பட்ட அனைத்து மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மனுவின் பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடுமாறும் மனுதாரர்கள் கோரியுள்ளனர். மேலும் குறித்த மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடுமாறும் மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் கோரியுள்ளனர். அத்துடன் இந்த நடவடிக்கையின் மூலம் கலால் திணைக்களத்தில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதா என்பதை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிடுமாறு மனுதாரர்கள் உச்ச நீதிமன்றத்திடம் மேலும் கோரியுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, ரோஷான் ரணசிங்க, பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி உள்ளனர்.
முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, ரொஷான் ரணசிங்க, பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தரமற்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை கொள்வனவு செய்வது தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவினால் தாக்கல் செய்யப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் அங்கீகாரம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காகவே இவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ நாளை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முன்னிலையாவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றில் காரணிகளை முன்வைத்த அரசாங்கத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாகம போலியாக மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக கூறி முன்னாள் சுகாதார அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்திய கடன் திட்டத்தின் கீழ் நூற்றி எண்பத்தி இரண்டு வகையான மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்த போது அமைச்சரவையில் பதினெட்டு பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. குறித்த அமைச்சரவை பத்திரத்தில் எவ்வாறான மருந்துகள் தேவை என்பது குறிப்பிடப்படாததன் பின்னணியில் உண்மையில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதா அல்லது அமைச்சரவை பத்திரத்திற்கு விசாரணையின்றி எவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டது என்பதற்கான வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் என அரசாங்கத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். இதன்படி அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்குவது தொடர்பான வாக்குமூலங்களை வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன, ரோஷான் ரணசிங்க, பிரசன்ன ரணதுங்க மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரை இன்று காலை பத்து மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவு ஒன்றில் முன்னிலையாகுமாறு புலனாய்வு அதிகாரிகள் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாத்தறை திக்வெல்ல பகுதியில் உள்ள கால்நடை வைத்தியர் அலுவலகத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மாத்தறை திக்வெல்ல பகுதியில் உள்ள கால்நடை வைத்தியர் அலுவலகத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உந்துருளியில் பயணித்த நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வலஸ்கல பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி எட்டு அகவையுடையவர் என்றும் அவர் வாகன சாரதியாக கடமையாற்றி வந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் எவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள் என்பது தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. மறைந்திருக்கும் குற்றவாளி ஒருவர் பேரில் உள்ளூர் மக்களிடம் பணம் பறிப்பது தொடர்பாக உயிரிழந்த நபர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கும் மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவத்துக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை திக்வெல்ல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
மாத்தளை பொது வைத்தியசாலையில் வைத்தியர் என்ற போர்வையில் செயற்பட்ட போலி வைத்தியர் ஒருவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாத்தளை பொது வைத்தியசாலையில் வைத்தியர் என்ற போர்வையில் செயற்பட்ட போலி வைத்தியர் ஒருவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரத்தினபுரி இறக்குவானை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு அகவையுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இரண்டு வாரங்களாக வைத்தியர் போல கடமையாற்றி வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் நடவடிக்கைகளில் சந்தேகம் எழுந்துள்ளமையினால் சக வைத்தியர்களினால் காவல்துறையினரிடம் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனிற்கு நிலக்கண்ணி வெடிகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளார்.
உக்ரைனிற்கு நிலக்கனி வெடிகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளார். உக்ரைனில் ரஷ்ய படையினரின் முன்னேற்றத்தை தடுப்பதற்காக அமெரிக்கா உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையிலேயே கனிவெடிகளை வழங்குவதற்கு ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். பொதுமக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் இந்த நிலக்கனி வெடிகளை பயன்படுத்தப் போவதில்லை என உக்ரைன் உறுதியளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் குறிப்பிட்ட காலம் வரை செயற்பாட்டில் இருக்கும் விதத்திலேயே கனிவெடிகளை பயன்படுத்தப் போவதாகவும் உக்ரைன் உறுதியளித்துள்ளது. நில கனிவெடிகள் தொடர்பான ஜோ பைடனின் தீர்மானத்தை உக்ரைன் படையினர் வரவேற்பார்கள். ஆனால் உலகின் ஏனைய பகுதிகளில் இது மிகவும் சர்ச்சைக்குரியதாக காணப்படும் என பிபிசி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை இது மிகவும் முக்கியமான கொள்கை மாற்றம் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவி வகித்த வேளை அமெரிக்க படையினர் நிலக்கனி வெடிகளை பயன்படுத்துவதற்கான கட்டுப்பாட்டை நீக்கியிருந்தார். இதனை ஜோ பைடன் அவ்வேளை கடுமையாக விமர்சித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.
ரஷ்யா உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரில் ரஷ்யா முதல் தடவையாக இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியுள்ளது. எனினும் இது குறித்து ரஷ்யா கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளது. இன்று அதிகாலை தாக்குதலின் போது அஸ்ட்ராகன் பகுதியிலிருந்து ஐ சி பி எம் ஏவுகணையை ரஷ்யா செலுத்தியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. நிப்ரோவை பல்வேறு ஏவுகணைகளால் ரஷ்யா இலக்கு வைத்தது என உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஆறு கே எச் நூற்றி ஒன்று ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யா மீது தனது ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி வழங்கிய மறுநாள் கண்டங்களுக்கு இடையிலான ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.